வணக்கம், நான் தான் உங்கள் Tenkasi Revathi. இது என்னன்னு தெரியுதுங்களா? நுங்கு. இந்த பனை நுங்கு நான் சின்ன பிள்ளையில இருந்து நான் இங்கே வர்றது வர இஷ்டம் போல் சாப்பிட்ருக்கேங்க. எங்கள் அப்பா அத்தனை பாடு பனை மரத்துலேருந்து எங்களுக்கு நுங்கு இறக்கி கொடுப்பாங்க. அதாவது பைனி இதெல்லாம் இறக்குவாங்க அப்பா. அப்போது இது எங்கள் வீட்டில் பூஜை ரூம் நிறச்சி நொங்கு போட்டிருப்பாங்க. காட்டுக்கு போனால் காட்டுலேயும் 2-3 சாக்கு நிறைய நொங்கு இருக்கும். எப்போ வேணாலும் நொங்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அப்படி இருந்தது. இப்போ பாருங்க, இங்கே கேரளா வந்துட்டு எப்போ இங்கே வந்தேனோ அதுலேருந்து எனக்கு பின்ன நொங்கே கிடைக்கலங்க. ஏன்னா அந்த சீசனை கணக்கு பண்ணி நான் ஒரு நாள் ஊருக்கு போனதும் கிடையாது. இன்றைக்கி நாங்கள் டவுனுக்கு போகும்போது பார்த்தோம் நொங்கு. இந்த ஒரு நொங்கு 50 ரூபா. 2 நொங்கு வாங்கினோங்க, 100 ரூபா. ஓகே, பைசாவை பார்த்தா பின்ன நொங்கு சாப்பிட முடியாது. அதான் கிடைக்கிற டைமை சரி வாங்கிக்கிடுவோம்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நொங்கு பார்க்கும்போது எனக்கு என்னோடய அப்பா ஞாபகம் தான் வருது. ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூங்க.